மேடம்,
ம், யாருங்க? யார் வேணும் உங்களுக்கு?
இங்கே சிங்கிள் ரூம் காலியாக இருக்குன்னு கீழே கேட்டில் டூலெட் போர்டு பார்த்தேன். அதான் ஒரு முறை ரூமை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஆமாங்க, ரூம் இருக்கு. நீங்க பேச்சுலரா?
ஆ, பேச்சுலர் தான்.
சரி, உங்க கூட இங்க எத்தனை பேர் தங்குவாங்க?
நான் ஒருத்தன் மட்டும்தான்.
அப்படியா? ரெண்ட்டு எட்டாயிரங்க. உங்களுக்கு ஓகேங்களா?
அப்படியா? எட்டாயிரம் ரூபாயா?
ஆமா, அது ஃபுல் ஃபர்னிச்சர் ரூம். அந்த ரூம்ல பெட்டு, ஏசி, வாட்டர் ஹீட்டர் கூட இருக்கு.
ம்,
உங்களால இந்த வாடகை கொடுக்க முடியும்னா ரூமை இப்பவே பார்க்கலாம்.
சரிங்க. நான் ஒரு முறை ரூமை பார்த்துட்டேன்னா அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
சரி இருங்க, நான் போய் கீ எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ, சரிங்க மேடம்.
ம், வாங்க போலாம். இதாங்க ரூமு. நீங்க உள்ள போய் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.
ம், எல்லாம் ஓகே தான் மேடம். இங்கே கிச்சன் இல்லையா?
இல்லைங்க, கீழே போர்டில் கிளியரா போட்டிருக்கே, பார்க்கலையா? இந்த ரூம்ல கிச்சன் எல்லாம் தனியா இல்லைங்க. சாப்பாடெல்லாம் ஹோட்டல்ல பார்த்துக்கிட்டு தங்கறதுக்கு மட்டும் ரூம் தேடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் இந்த ரூம் செட் ஆகுங்க.
ஓகே மேடம், ரூம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் ரெண்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லைங்க, நார்மலா இங்க பேச்சுலர்ஸ்க்கு இந்த மாதிரி ரூம் எல்லாம் பத்தாயிரத்துக்கு கம்மியா கிடைக்காது. ஆனா நீங்க ஒருத்தர் தான் தங்க போறதுனால ரெண்ட் எட்டாயிரம் ரூபான்னு சொன்னேன். அப்புறம் அஞ்சு மாசம் அட்வான்ஸ், அப்புறம் மெயின்டெனன்ஸ் ஐநூறுரூபா தரணுங்க.
அப்படியா? சரிங்க மேடம். நான் பக்கத்தில் இருக்க ஏடிஎம்க்கு போய் டக்குன்னு பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
அப்படியா? சரி, நீங்க கொஞ்சம் சீக்கிரமா போய் எடுத்துட்டு வாங்க. எதுக்குன்னா உங்களுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர் வந்து கேட்டுட்டு போயிருக்காங்க. அவங்களும் ஃபோன் பண்ணி எனக்கு இன்னைக்கு அட்வான்ஸ் தரதா சொல்லியிருக்காங்க. நீங்க லேட் பண்ணீங்கன்னா வீடு அவங்களுக்கு கொடுத்துருவேன்.
இல்லை வேணாம் மேடம், இந்த ரூம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ரூமை விடுறதுக்கு எனக்கு மனசே வரல மேடம். நீங்கள் யாருக்கும் கொடுத்துறாதீங்க.
ம்,
நான் இப்போ உடனே போய் பத்து நிமிஷத்தில் அட்வான்ஸ் பணம் மொத்தத்தையும் கொடுத்துட்றேன்.
சரிங்க, கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க. அது இருக்கட்டும், நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் ஐடியில் வேலை பார்க்குறேங்க.
ஓ அப்படிங்களா? சரி, சீக்கிரம் போயிட்டு வாங்க.
ம்.
சரி மேடம், நான் சீக்கிரம் போய் பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சரி, நீங்க வரும்போது ஐடி ப்ரூஃப் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி மேடம்.
ம்.
மேடம்.
ம். என்னங்க, அட்வான்ஸ் பணம் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஆ எடுத்துகிட்டு வந்துட்டேன் மேடம். ம்.
ம். இதுல நாற்பதாயிரம் ரூபாய் கரெக்டா இருக்குங்க.
இந்தாங்க மேடம், என்னோடய ஐடி ப்ரூஃப் கேட்டிருந்தீங்க, அதோட ஜெராக்ஸ்.
ம். சரி, கொஞ்சம் இருங்க, நான் உள்ள போய் ரூம் கீ எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க மேடம்.
ம். இந்தாங்க. இன்னும் ரெண்டு நாள்ல அக்ரிமெண்ட் சைன் பண்ணி கொடுத்துடுறேன்.
ம்.
உங்களுக்கு வேற ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளுங்க.
ஆ சரிங்க மேடம்.
சரி, நீங்க எப்போ குடி வரலான்னு இருக்கீங்க?
ஆ நாளைக்கே வந்துடுறேன் மேடம்.
சரி, காலையில உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா என்ன கூப்பிடுங்க.
கண்டிப்பாக மேடம், thank you.
ம்.
அப்பாடா, ஒரு வழியாக நல்ல ரூமாக கிடச்சிருச்சு. சரி, சீக்கிரம் ரெடியாகி ஆஃபீஸ்க்கு போவோம்.
என்னம்மா, இன்னைக்கு காலேஜ்ல இருந்து ரொம்ப சீக்கிரமா வந்துட்ட போல இருக்கு.
ஆமாமா, எனக்கு எனக்கு காலேஜ்ல கிளாஸ் ஹாஃப் டே தான் இருந்தது.
அப்படியா?
ம்.
சரி, உனக்கு ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வரவா?
வேண்டாமா, வரும்போது இப்பதான் கேன்டீன்ல சாப்பிட்டு வந்தேன்.
அப்படியா? ஏய், பார்க்கவே ரொம்ப டயர்டா இருக்கேடி. காஃபி போட்டு தரவா?
வேண்டாமா, நான் ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சுக்கிறேன்.
ம், சரி போ.
ம். அம்மா, உங்களுக்கும் கூல் ட்ரிங்க்ஸ் வேணுமா?
இல்ல, எனக்கு எதுவும் வேணாம்.
ம்.
ஹலோ.
ஹலோ கவிதா, என் ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆ,
நீ கொஞ்சம் சீக்கிரம் வரியா?
அப்படியா? நீ இப்ப எங்க இருக்க?
நான் பக்கத்துல இருக்க ஜிஹெச்சுக்கு கூட்டிட்டு போறேன்.
அப்படியா? சரி சரி, நீ அங்கேயே இரு, நான் இப்பவே கிளம்பி வரேன்.
அம்மா, என்னாச்சு?
ஏய், நம்ம குரு அங்கிளுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாண்டி.
அப்படியா? எப்போ?
இன்னைக்கு தாண்டி. இப்ப அவர் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்ல இருக்காராம்.
ம், அப்படியா? அங்கிளுக்கு ஏதாவது ரொம்ப அடிபட்டுருச்சாமா?
என்னமோ அவங்க எனக்கு சரியா சொல்லவே இல்ல. உடனே கிளம்பி வர சொன்னாங்க. சரி, நான் உடனே அங்க போயாகணும். நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
ம்.
உனக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா எனக்கு கால் பண்ணு. நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். சரியா?
ம், சரிம்மா.
ம்.